சேலத்தில் பேசிய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, அறுபது வயதுக்கு பின்தான் கமலுக்கு ஞானோதயம் வந்திருக்கிறது. விஸ்வரூபம் படம் வெளிவருவதற்கு உதவியவர் ஜெயலலிதா. நன்றி மறந்து பேசுகிறார் கமல். ஆட்சியும் தொடரக்கூடாது என்று கூறுகிறார் கமலஹாசன். கிராமங்களுக்கு சென்று மக்களை என்றாவது சந்தித்திருக்கிறாரா கமல் என்று கேட்டிருக்கிறார் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா, ஜெயலலிதா அறுபத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா ஆகியவற்றை முன்னிட்டு மக்கள் நலத்திட்டம் வழங்கும் பொதுக்கூட்டம் சேலம் போஸ் மைதானத்தில் நடைபெற்றது. முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, மாவட்ட செயலாளர் வெங்கடாச்சலம் மற்றும் எம்எல்ஏக்கள் அதில் கலந்து கொண்டார்கள். இதில் பேசிய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, அம்மா தன் வாழ்க்கையையே அர்ப்பணித்து உருவாக்கிய இந்த கட்சியை கவிழ்க்க நினைத்தவர் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த செம்மலை. அம்மாவுடன் இருந்த விசுவாசத்தை பார்த்து சின்னம்மா எனக்கு இந்த முதல்வர் பொறுப்பை கொடுத்தார். நான் முதல்வரானது இந்த சேலம் மாவட்டத்திற்கே பெருமை. ஆனால் செம்மலை பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு பழனிசாமி முதல்வர் ஆவதற்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்கிறார். உன்னை போல நேரத்திற்கு தகுந்தாற் போல மாறுகின்ற தகுதி எனக்கில்லை. பச்சோந்தி இல்லை இந்த பழனிசாமி. செம்மலைக்கு தேர்தலில் சீட் கிடைத்தால் கட்சி பணி செய்வார். சீட் கிடைக்கவில்லை என்றால் கட்சி பணியாற்ற மாட்டார். அவர் அம்மாவின் விசுவாசி என்று சொல்லுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது என்று தெரியவில்லை. எம்ஜிஆர் மறைந்த பிறகு ஜெயலலிதா, ஜானகி என்ற இரண்டு அணியாக பிரிந்த போது செம்மலை ஜானகி அணியில் இருந்து கொண்டு அம்மாவின் உருவ பொம்மைக்கு செருப்பு மாலை போட்டு புதிய பேருந்து நிலையத்தில் ஊர்வலமாக சென்றவர். நீ அமைச்சராக இருந்தபோது இந்த மாவட்டத்திற்கு என்ன செய்தாய்? இல்லை உன் தொகுதிக்கு என்ன செய்தாய்? ஒரே தொகுதியில் உன்னால் நிற்க தகுதி இருக்கிறதா? செம்மலையின் நடிப்பில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனே தோற்றுவிடுவார். அதே போல பன்னீர்செல்வம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் கட்சிக்கு வந்தவர். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா அணி, ஜானகி அணி என்று இருந்தபோது பன்னீர்செல்வம் ஜானகி அணியில் இருந்து கொண்டு அம்மா நின்ற தொகுதியில் எதிர்க்கட்சிக்காரனுக்கு ஏஜென்ட்டாக அம்மாவின் உருவ பொம்மையை எரித்தவர் இந்த பன்னீர்செல்வம். அப்படி இருக்கும்போது எப்படி அம்மாவிற்கு இவர்கள் விசுவாசமாக இருந்திருப்பார்கள்? தி.மு.க தீய சக்தி, அதை அழித்தாக வேண்டும் என்ற நோக்கத்தில் எம்ஜிஆர் இந்த அ.தி.மு.க கட்சியை தொடங்கினார். அதையே ஜெயலலிதா அம்மாவும் செய்தார். ஆனால் இந்த செம்மலை எம்எல்ஏவாக இருந்தபோது இவருக்கு சொந்தமாக பிஎட் காலேஜ் ஒன்றை கட்டினார். அதற்கு தி.மு.க முன்னாள் சேர்மனும் தி.மு.க ஒன்றிய செயலாளர்களும் சாட்சி கையெழுத்து போட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் மாவட்ட மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா இருக்கும் வரை நாங்கள் அம்மாவிற்கு விசுவாசமாக இருந்ததால் சின்னம்மா எனக்கு இந்த சட்டமன்ற குழு தலைவராக நியமித்தார். எங்கள் பக்கம் நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் இருந்தார்கள். கவர்னரை சந்தித்து ஆட்சி கோரினோம். பதினைந்து நாட்களில் சட்டமன்றத்தை கூட்டி பலத்தை நிரூபிக்க சொன்னார். ஸ்டாலின் பதினைந்து நாட்கள் இருந்தால் குதிரை பேரம் நடக்கும் என்று கூறினார். அதையடுத்து ஓரிரு நாட்களில் பேரவை கூட்டினோம். சின்னம்மா பிரச்சனை செய்வார்கள், அமைதியாக இருங்கள் என்று அறிவுறுத்தியதன்படி அமைதியாக இருந்தோம். போட்டி நமக்கும் நம்மிடம் இருந்து பிரிந்து சென்றவர்களுக்கும் தான். ஆனால் பன்னீர்செல்வத்தின் ஆட்களும் திமுகவும் சேர்ந்து கொண்டு இந்த ஆட்சியை கவிழ்க்க சதி செய்து சட்டமன்றத்திற்குள் அராஜகம் செய்தார்கள். இதையெல்லாம் டிவியில் பார்த்திருப்பீர்கள். மேஜை மீது ஏறி நடனம் ஆடுகிறார்கள், சேரை உடைக்கிறார்கள். திமுகவினர் ரவுடி குண்டர்களைப் போல நடந்தார்கள். இதையெல்லாம் தாண்டி அம்மாவின் ஆட்சி அமைந்திருக்கிறது. அம்மா இந்த மண்ணில் தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஸ்டாலின் பினாமி ஆட்சி, ஜெராக்ஸ் ஆட்சி என்று கூறுகிறார். ஆனால் சின்னம்மா அதையெல்லாம் கண்டுகொள்ளாதீர்கள், அம்மாவை போன்று மக்கள் நலத்திட்டங்களை உடனுக்குடன் நிறைவேற்றுங்கள், அம்மாவை போலவே செயல்படுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதே போல இன்னொருவர் இருக்கிறார், காங்கிரஸை சேர்ந்த E V K S Elangovan. அவர் என்ன பேசுகிறார் என்றே தெரியவில்லை. பத்திரிகையாளர்களிடம் யார் திருநாவுக்கரசு என்று தன் கட்சி தலைவரையே தெரியாதது போல பேசுகிறார். இளங்கோவன் ஒரு மனநோயாளி. அவருக்கு மக்கள் மத்தியில் ஏதாவது செல்வாக்கு இருக்கிறதா? பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு பேட்டி கொடுத்து தான் அரசியலில் இருப்பதாக காட்டிக்கொள்கிறார். அதே போல இன்னொருவர் கமலஹாசன் இந்த ஆட்சி தொடரக்கூடாது என்று கூறுகிறார். அறுபத்தைந்து வயது ஆன பிறகுதான் இந்த ஞானோதயம் வந்ததா? நான் நாற்பது ஆண்டு காலம் மக்கள் பணியாற்றுகிறேன். பல முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் பல வாரியங்களில் தலைவராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கிறேன். ஏன் எங்களால் ஆட்சியை நடத்த முடியாதா? அம்மாவிற்கு களங்கத்தை ஏற்படும் விதமாக பேசுகிறார். விஸ்வரூபம் படம் பிரச்சனைக்கு வந்தபோது அம்மா எல்லா தியேட்டர்களிலும் வெளியிட வைத்து லாபம் ஈட்டி தந்தார். அவர் மறைந்த பிறகு இப்படி பேசுகிறார். நன்றி கெட்டவர் கமலஹாசன். இந்த ஆட்சியில் என்ன குறை கண்டுபிடித்தீர்கள்? இரண்டு கப்பல்கள் மோதி கடலில் ஆயில் கலந்தபோது மீனவர்களுக்காக அந்த துறையின் அமைச்சர் கேட்டுக்கொண்டதன் பேரில் பதினைந்து கோடியில் முப்பதாயிரம் மீனவ குடும்பங்களுக்கு உதவிகள் செய்யப்பட்டுள்ளது. ஸ்டாலின் நினைக்கிறார் இந்த ஆட்சியை கலைத்துவிட்டு கொல்லைப்புறமாக வந்துவிடலாம் என்று. அது பலிக்காது. ஆர் கே நகர் தொகுதியில் அதிக ஓட்டுகள் வித்தியாசத்தில் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்று கூறினார் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.